கோகுலாஷ்டமி கண்ணன் மீது ஒரு பாடல். ஆ ஆ ஆ கோகுலம் வளர்ந்த கோபாலகிருஷ்ணனை கொண்டாடி மகிழும் நாளிது. கோகுலம் வளர்ந்த கோபாலகிருஷ்ணனை கொண்டாடி மகிழும் நாளிது. ஆலிலை மேலமர்ந்த பாலனை அழைத்து வழிபட்டு கோலாட்ட நாளிது. ஆலிலை மேலமர்ந்த பாலனை அழைத்து வழிபட்டு கோலாட்ட நாளிது. கோகுலம் வளர்ந்த கோபாலகிருஷ்ணனை கொண்டாடி மகிழும் நாளிது. குருவாயூர் தலத்தில் பாலனாய் அமர்ந்தவன் கீதோபதேச கிருஷ்ணன். குருவாயூர் தலத்தில் பாலனாய் அமர்ந்தவன் கீதோபதேச கிருஷ்ணன். ஆயர்பாடியில் வெண்ணெய் தன்னை மறைந்தே தின்றவன் மாதவன். ஆயர்பாடியில் வெண்ணெய் தன்னை மறைந்தே தின்றவன் மாதவன். வாசலில் மாவிலை தோரணம் கட்டி, வாசலில் மாவிலை தோரணம் கட்டி இல்லம் நெடுகவே மாக்கோல பாதமிட்டு, இல்லம் நெடுகவே மாக்கோல பாதமிட்டு மலர்ந்த விழியுடன் பாடல்கள் பாடி வரவேற்று மகிழும் நாளிது. மலர்ந்த விழியுடன் பாடல்கள் பாடி வரவேற்று மகிழும் நாளிது. விதவிதமான பட்சணம் செய்து இங்கே எல்லோரும் காத்துள்ளோம். விதவிதமான பட்சணம் செய்து இங்கே எல்லோரும் காத்துள்ளோம். மாலனும் வருவான் பாதம் காலடி வைத்து சங்கீதமாய் வருவான் ஆனந்திப்போமே. மாலனும் வருவான் பாதம் காலடி வைத்து சங்கீதமாய் வருவான் ஆனந்திப்போமே.
மனித வடிவில் வந்தவன் இவனே அற்புத அவதார புருஷன். மனித வடிவில் வந்தவன் இவனே அவதார புருஷன். மானுடர் மதிமயக்க போராட்ட களத்தில், மானுடர் மதிமயக்க போராட்ட களத்தில் நல்வழி தந்தான் இவன், நல்வழி தந்தான் இவன். கோகுலம் வளர்ந்த கோபாலகிருஷ்ணனை கொண்டாடி மகிழும் நாளிது. ஆலிலை மேலமர்ந்த பாலனை அழைத்து வழிபட்டு கோலாட்டம் நாளிது, நாளிது, நாளிது.